நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெல்லை வசந்தன் ஐயாவின் பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். எதுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குரு சுக்கிரன் ஒருத்தரோட ஜாதகத்தில் குரு சுக்கிரன் சேர்க்கை இருந்தாலோ இல்லை பார்வை இருந்தாலோ என்ன மாற்றங்கள் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்குண்டான பரிகாரம் பார்க்கலாம். இப்போ ஒரு ஆணோட ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கு. அவர் வந்து விரும்பிய பெண்ணை திருமணம் பண்ணிட்டார்னா பிரச்சனை இல்லைங்க. இல்லாட்டி என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அவர் மேலேயே தேவையில்லாத அவர் பண்ணாத பழிச்சொல் அவர் மேலே வரும். ஆனால் அவருக்கு வர்ற மனைவி ஒரு கௌரவமான ஒரு வீட்டிலிருந்து வருவாங்க, நல்ல குணமுள்ளவங்களாக இருப்பாங்க. அப்போ அவருக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒன்றா பொருளாதாரத்தில் சிக்கல் இருக்கும், இல்லை குடும்பத்தில் சிக்கல் இருக்கும். இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று கண்டிப்பாக நடக்கும். இதே வந்து ஒருத்தரோட மனைவிக்கு இருக்குது, சரிங்களா? மனைவிக்கு குரு சுக்கிரன் இணைவு இருக்குது. அப்போ அப்படி இருக்கிறவங்களோட வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குன்னா, அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை கிடச்சிரும். அவங்க என்ன பண்ணிடுவாங்க, வேலைக்கு போவாங்க. அவங்களோட கணவருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வீட்டையும் பார்த்துட்டு, வீட்டைனா காலையில் குழந்தைகள் வந்து ஸ்கூலில் விடுறது, கூப்பிட்டு வர்றது, இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். தொழிலை பார்க்க முடியாது அவங்களால. வீட்டையும் பார்த்துட்டு தொழிலையும் பார்க்கறதுனால இவங்களால தொழில் மேலே தொழிலில் இருக்க முடியாது. அவங்க தான் இவரை விட சம்பாதிப்பாங்க. ஒரு நிரந்தரமான வேலை அவங்களுக்கு இருக்கும். இப்போ வந்து நான் சொல்கிற பரிகாரங்களை பண்ணும்போது பொறுப்பை ஏற்றுக்க இவங்களுக்கு ஒரு ஆள் வருவாங்க. அப்போ ஒரு மாற்றம் வந்து இவங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். இந்த குரு சுக்கிரன் இணைவுக்கு நெல்லை வசந்தன் ஐயா கொடுத்த பரிகாரம் என்ன பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, தேவாங்க பார்க்கணும். தேவாங்க போய் இவங்க போய் நேரில் பார்த்து அதுக்கு ஏதாவது உணவு கொடுக்கணும். இது வந்து இவங்களோட வாழ்க்கையில் ஒரு பொருளாதாரத்தில் வெற்றியை கொடுக்கும், சரிங்களா? குடும்ப வாழ்க்கையிலையும் வெற்றியை கொடுக்கும். நான் நிறையா பேர்த்த அனுப்பிச்சிருக்கேன். நிறையா பேர்த்தோட வாழ்க்கை கண்டிப்பாக மாறி இருக்குது. ஐயாவோட பரிகாரமெல்லாம் பார்த்திங்கன்னா பயங்கரமாக வேலை செய்யுது. ஏன்னா இந்த வாரத்திலே நம்ம வந்து 2 பேருக்கு இந்த பரிகாரம் கொடுத்தோம். சரி, இந்த பரிகாரத்தை சொல்லிடுவோம் அப்படின்ட்டு தான் நான் சொல்கிறேன். நான் உங்களோட ஜாதகத்தை பாருங்கள். குரு சுக்கிரன் இணைவு இருந்தால் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நெல்லை வசந்தன் ஐயாவை மனதார வேண்டிட்டு என்னோடய வாழ்க்கை மாறணும், உங்களோட பரிகாரம் எனக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு மனதார வேண்டிட்டு இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். ஐயாவோடது நான் நிறைய பரிகாரங்களை நான் கொடுத்துட்ருக்கேன்.
நிறையா பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. எனக்கு வந்து கமெண்ட்னா என்னோடய வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறாங்க, மேடம் இந்த பரிகாரம் பண்ணால் நல்லா எனக்கு ஒரு சக்ஸஸ் கொடுத்துச்சு அப்படிங்கிற மாதிரி என்னோடய வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறாங்க. அனைவருக்கும் நன்றி. நான் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கொடுத்துரும். என்ன உங்களுக்கு பிரச்சனையோ அதுக்குண்டான தீர்வை பண்ணுங்க, சரிங்களா? நம்ம சொல்கிறது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைஞ்சிருவீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 22ஆம் தேதி ஒரு சிறப்பு சலுகை இருக்குங்க. என்ன சலுகைன்னு பார்த்துட்டிங்கன்னா 200 ரூபா எனக்கு பே பண்ணிவிட்டு என் வாட்ஸ்அப்பில் உங்களோட கேள்வி என்னவோ அந்த கேள்வியை எனக்கு அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா, இப்போ உங்களோட ஜாதக சம்மந்தமாக கேள்வி கேட்கலாம், இல்லை மொபைல் நம்பர் எண்கள் சம்மந்தமாக கேள்வி கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டிங்கன்னா 22ஆம் தேதி அதுக்கு உண்டான பதில் நான் சொல்லுவேன். இது வந்து ஒரு நாள் சலுகை தான், மற்ற நாளில் கிடையாது. 22ஆம் தேதி உங்களுக்கு வந்து பலன் சொல்லுவேன். நானே கூப்பிட்டு அன்றைக்கி நான் பேசிடுவேன். யார் யார் புக் பண்ணியிருக்காங்களோ வருஷ பிரகாரம் உங்களை நான் கூப்பிட்டுருவேன். அந்த ஒரு நாள் மட்டும் சிறப்பு சலுகை பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முடியாமல், அதாவது ஒரு ஃபீஸ் கொடுத்து பார்க்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் எதை பற்றி வேணாலும், அதாவது எண்கள் சம்மந்தமாகவும் உங்கள் ஜாதகம் சம்மந்தமாகவும் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கலாம், சரிங்களா? வாட்ஸ்அப் கால் பண்ண வேண்டாம், எனக்கு வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள், நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இது எல்லாமே எதுக்கு சொல்கிறோம்? இதெல்லாம் வெளியே சொல்லாத தகவல் தான் நான் வெளியே சொல்லிகிட்ருக்கேன், சரிங்களா? யாருமே சொல்லாத தகவல் தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ வந்து எதுக்கு சொல்கிறேன்? எங்கேயோ ஒரு மூலையில் கஷ்டத்தில் இருக்கிறவங்க, இல்லை குடும்ப பிரச்சனையில் இருக்கிறவங்க, இல்லை உடல்நிலை தொந்தரவு இருக்கிறவங்க பார்த்து பயனடையும் தான் ஒவ்வொரு பதிவும் நம்ம போட்டுட்ருக்குறோங்க. இது வந்து எல்லோரும் யாரோ ஒருத்தர் பார்த்து பயனடையணும், அவங்களுக்கு ஒரு மாற்றம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போடுறேன். அந்த மாற்றம் எனக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நம்ம எதையும் எதிர்பார்த்து நம்ம பண்ணலைங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து நீங்கள் இந்த நான் போடுற பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒவ்வொரு லைக்கு எனக்கு ரொம்ப முக்கியம். உங்களோட லைக்கு வந்து ரொம்ப முக்கியம். அப்போ தான் எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அப்போ நான் டெய்லி பார்க்குற அனுபவங்களை உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். நீங்கள் அதை பயன்படுத்தினாலே போதுங்க, வெற்றி அடைஞ்சிடலாம், சரிங்களா? அனைவரும் வெற்றியடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.